வணக்கம், என் பெயர் முரளி, Director, Central Footwear Training Institute under Ministry of MSME, Micro Small and Medium Enterprises. நம்ம இப்போ இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜிஎஸ்டி ரிடக்ஷன் ஆகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பண்ணுறதுனால ஒவ்வொரு குடிமகனும், இந்திய நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் அவர் வாங்குகிற பொருட்களுக்காகவும் எடுத்துக்கிற சர்வீஸுக்காகவும் டேக்ஸுங்கிற பேரில், ஜிஎஸ்டிங்கிற பேரில் 18%ஆகவும் 12%ஆகவும் 5%ஆகவும், லக்ஸுரி குட்ஸ் வந்து 28%ஆகவும் இருக்கிற நாலு ஸ்லாப் இப்போ வந்து ஒரு குறைஞ்சது 10%லேருந்து 13% வரைக்கும் ஜிஎஸ்டி கம்மியாக போகுது. இதனால் எவ்ரிடே அதாவது டெய்லி அவங்க நுகர்ற ஒவ்வொரு பொருள், பேஸ்ட்டு, சீப்பு, சோப்பு வாங்குற இது மாதிரி எல்லா பொருள் மேலேயும் ஒரு குறைஞ்சது 18%, 12% இருக்கிற பட்சத்தில் இந்த reduction when it comes to 5% or 18%, இது வந்து ஒரு பெரிய ஒரு சேவிங்ஸ் கன்சூமர்ஸுக்கு கொடுக்க போகுது. அது இதன் மூலம் வாங்கும் திறன் மக்கள்கிட்ட நிறையா இன்க்ரீஸ் ஆக போகுது. எல்லா மக்களும் அவங்களுடைய வாங்குகிற திறன் இந்த 10-15% ஒரு மாதத்துக்கு அவங்க என்ன செலவு பண்ணுறாங்களோ அதில் ஒரு 15% அவங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும்போது அதையும் அவங்க வாங்குறதுக்காக ஈடுபடுத்தும் போது உற்பத்தியாளரோட திறன் அதிகமாகும். ப்ளஸ் கன்சியூமர்ஸோட திறன் வந்து அதிகமாகும், கன்சம்ஷன் வந்து அதிகமாகும். அந்த கன்சம்ஷன் அதிகமாகும் போது ப்ரொடக்ஷனும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு. ப்ரொடக்ஷன் டொமஸ்டிக் நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பிறகு அது வெளியே ஃபாரின் எக்ஸ்போர்ட்ஸுக்காக அது யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஃபாரின் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணும்போது நமக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெவென்யூ, இது மூலிமா நமக்கு அந்நிய செலாவணியும் நம்ம நாட்டுக்கு வரும். ப்ளஸ் ஜிடிபியும், நம்ம நாட்டோட ஜிடிபியும் நல்லா கணிசமான வளர்ச்சியை பெறுறதுக்கான வாய்ப்பு, நல்லா பிரகாசமான வாய்ப்பு. இது ஒரு நல்ல ஸ்கீம். இது இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் பண்ணுறது ஒரு பெரிய மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு ஒரு பெரிய பூன் அது. நன்றி.